அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக குருவுடன் இணையும் சுக்கிரனின் அமைப்பு அடுத்த 25 நாட்களுக்கு குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் கடகராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உறுதியாகவே அமைந்துள்ளன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்றன. ராசியின் அதிபதி எப்படி இயற்கை சுபகிரகமோ அதுபோன்று இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியான குருவும் இணைந்து மிகவும் வலுவாக மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தை வலுப்படுத்துவது நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியான உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றங்களை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே ராசிக்கு சகாயமானவராக கருதக்கூடிய சுக்கிரன் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் விரயத்திற்குள் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் அங்கு முழு சுபகிரகமான குருவுடன் இணைகிறார். பொதுவாகவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தும் தருணம் என்பது தங்களுடைய வாழ்வில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான வேளையாக நிச்சயமாக அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கின்றன. 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரனும் ராசியின் உச்ச அதிபதியான குருவும். எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் ராஜ யோகாதிபதியாக திகழ்கிறவர் தான் குரு பகவான். அவர் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார் இன்னும் சில மாதங்களில். அதற்கு முன்னதாக விரயத்தில் சுக்கிரனுடன் இணைந்து வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நினைப்பதை காட்டிலும் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடக்கூடிய வகையில் மிக சிறப்பான காரிய வெற்றி உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நன்கு திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படுவதோடு பல காரிய தடைகளை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமாகவும் அமைகிறது. இது மட்டுமல்லாது பொதுவாகவே குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய நேரத்தில் கடகராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மை.
இரட்டிப்பு வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டகாரியம் அனைத்தும் உறுதியாகவே வெற்றி பெறும். எனவேதான் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் கடகராசிக்காரர்கள் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே இந்த வேளையில் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் சனி ராகு இணைந்திருந்தாலும் சனி திருக்கணிதத்தின்படி முழுமையாக பலன்களை அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகிய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவேதான் விரயஸ்தானமாக பார்க்கப்பட்டாலும் கூட அங்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாக கொள்ளக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நீண்ட நாட்களாக திட்டமிட்டு வெற்றியடையாத காரியங்கள் கூட இந்த தருணத்தில் எளிதில் காரிய வெற்றி பெறும். உறுதியாகவே விரயஸ்தானம் என்பதால் கட்டுக்கடங்காத வகையில் விரய செலவுகள் அதீதமாக இந்த தருணத்தில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் அவை முதலீடாக மாறக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்பை தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சுக்கிரனும் குருவும் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதால் வரவை உயர்த்தக்கூடிய சிறப்பான வேலையாகவும் இந்த தருணம் அமையப் போகிறது. கொடுக்கல் வாங்கல் மற்றும் உறவினர்களிடம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றினால் ஏற்பட்ட மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பல சங்கடங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மறைய போகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டு சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் அடுத்த 25 நாட்கள் மிக சிறப்பானதாக அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் குடும்பத்தில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே கிடைக்கிறது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் பல்வேறு வகையான பணிகளை நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட்டால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்த சூழலில் இனி தங்களுடைய வாழ்வில் பக்குவம் அடைவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பணிகளை நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் அதை ஒரு முறைக்கு இருமுறை நன்கு யோசித்து சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைய போகிறது. அடிக்கடி ஏற்பட்டு வந்த உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கட்டுக்குள் வருகிறது. மன நிம்மதியுடன் பல பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதுடன் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். சற்று வளைந்து கொடுத்து செல்வது தங்களுடைய வாழ்வில் உத்தியோகம் தொழில் ரீதியாக எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக் கொடுக்கும். இந்த வேளையில் வளைந்து கொடுப்பதை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தர்மம் மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சில வாய்ப்புகளும் உள்ளன. எனவே இந்த தருணத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் செயல்படுவதால் அதில் பெரிய தவறு ஒன்றும் நிச்சயமாக ஏற்படாது என்பதை கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் தானாகவே உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவதால் சங்கடங்கள் மறைந்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை ரீதியான வாய்ப்புகளை மிகவும் வலுவாக சோசியல் மீடியாக்கள் மூலம் உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வது, அதன் மூலமாக பொருளாதார ரீதியான வாய்ப்பையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் விரைவாக தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனுகூலமற்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட அனுகூலமாக மாற்றக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் அடுத்த 25 நாட்களில் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக தானாகவே கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் அரசியல் சார்ந்த பணிகளில் நெருக்கடிகளை தவிர்க்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே நன்கு கணித்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த தருணத்தில் செயல்படுவதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எதிர்பாராத வகையில் பல நல்ல வாய்ப்புகள் தானாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் விரைவாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று உறுதியாகவே குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கைகூடும்.